ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். Welcome to the motivational queen. நம்ம இப்போ 10ஆம் வகுப்பில் இயல் 2இல் உள்ள செய்யுள் பகுதி காற்றே வா, அதுக்கு கீழே உள்ள பாடல் பார்க்கலாம். இதை எழுதுனது யாருன்னா பாரதியார். சரிங்களா? நம்மை எப்போதும் சூழ்ந்திருக்கும் இயற்கையை நாம் என்றேனும் உற்று பார்க்கிறோமா? கண்டிப்பாக நம்ம உத்து பார்க்கறதில்ல. இருளில் நடந்தாலும் வானத்து விண்மீன்களையும் நம்முடனேயே நடந்து வரும் நிலவையும் கண்டு மகிழ்கிறோமா? நம்ம எப்போ பார்த்தாலும் டென்ஷன் டென்ஷன் ப்ரெஷர் ப்ரெஷர்னு ஓடிக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக அந்த இயற்கை சூழலை நிமிர்ந்து கூட பார்த்ததில்ல. பஸ்ஸில் போகும்போதும் பார்த்ததில்ல, காரில் போகும்போதும் பார்த்ததில்ல. ஏன்னா நம்ம வாழ்க்கை வந்து ஓடிக்கிட்டே இருக்குது. காடு நம்மளோட ஒன்லி ரிலாக்ஸேஷன் மொபைல் ஃபோன் தானே உண்மையாலுமே எல்லாருக்குமே. காடு, மலை, அருவி, கதிரவன் இவற்றோடு இயைந்ததே இயற்கை வாழ்வு. நீரின்றி அமையாது உலகு என்றாற்போல் காற்றின்றி அமையாது உயிரிரக்கம், உலக உயிரிரக்கம் என்பதையே வெவ்வேறு கோணங்களில் காலந்தோறும் கவிஞர்கள் பலரும் பாடி வருகிறார்கள். வாங்க காற்றே வா பார்க்கலாம். வாங்க காற்றே, பாரதியார் எவ்வளோ அழகாக சொக்காய் கையை நீட்டி காற்றே வான்னு கூப்பிட்றாருன்னு பார்க்கலாம். வாங்க. காற்றே வா, மகரந்த தூளை சுமந்து கொண்டு மனத்தை மயலுறுத்துகின்ற இனிய வாசனையுடன் வா. இலைகளின் மீதும் நீர் அலைகளின் மீதும் உராய்ந்து மிகுந்த பிராணரசத்தை எங்களுக்கு கொண்டு கொடு. காற்றே வா, எமது உயிர் நெருப்பை நீடித்து நின்று நல்லொளி தருமாறு நன்றாக வீசு. சக்தி குறைந்து போய் அதை அவித்து விடாதே. பேய் போல வீசி அதனை மடித்து விடாதே. மெதுவாக நல்ல லயத்துடன் நெடுங்காலம் நின்று வீசிக்கொண்டிரு. உனக்கு பாட்டுக்கள் பாடுகின்றோம், புகழ்ச்சிகள் கூறுகிறோம், உன்னை வழிபடுகின்றோம். இது வந்து பாரதியார் கவிதைகள். சரிங்களா? அதுலேருந்து எடுத்திருக்காங்க. இதில் நமக்கு ரொம்ப இம்பார்ட்டனே பார்த்திங்கன்னா சொல்லும் பொருளும் தான். மயலுறுத்து மயங்கச்செய். மயலுறுத்துனா என்னம்மா? மயங்கச்செய். பிராணரசம் உயிர் வழி. பிராணரசம்னா உயிர் வழி. லயத்துடன் சீராக வீசு. சீராக, லயத்துடன்னா என்னது? சீராக. சரிங்களா? வாங்க நூல்வெளி பார்த்திடலாம். மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் நீடுதுயில் நீங்க பாடி வந்த நிலா சிந்துக்கு தந்தை என்றெல்லாம் பாராட்ட பெற்றவர். மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா சிந்துக்கு தந்தை என்றெல்லாம் பாராட்ட பெற்றவர். எட்டயபுர ஏந்தலாக அறியப்பட்டவர். கவிஞர், கட்டுரையாளர், கேலி சித்திரம், கருத்துப்படம் போன்றவற்றை உருவாக்கியவர். இவர் வந்து கவிஞர், கட்டுரையாளர், கேலி சித்திரம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொண்டு வந்தவர் யார்? பாரதியார் தான். கருத்துப்படம் போன்றவற்றை உருவாக்கியவர்.
சிறுகதை ஆசிரியர், இதழாளர், சமுதாய ஏற்றத்தாழ்வுகளையும் பெண் அடிமைத்தனத்தையும் தன் பாடல்களில் எதிர்த்து எழுதியவர். குயில்பாட்டு, பாஞ்சாலி சபதம் முதலிய காவியங்களையும் கண்ணன் பாட்டையும் பாப்பா பாட்டு, புதிய ஆத்திச்சூடி என குழந்தைகளுக்கான நீதிகளையும் பாடல்களில் தந்தவர். சரிங்களா? இதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்தியா சுதேசமித்திரன் முதலிய இதழ்களில் ஆசிரியராக பணியாற்றினார். இந்தியா சுதேசமித்திரனில் ஆசிரியராக இருந்திருக்காரு. பாட்டுக்கொரு புலவன் என பாராட்டப்பட்டவர் பாரதியார். இவருடைய கவிதை தொகுப்பிலுள்ள காற்று எனும் தலைப்பிலான வசன கவிதையோட ஒரு பகுதி தான் இங்கே பாடப்பகுதியாக நமக்கு என்ன பண்ணியிருக்கு, இடம் பெற்றுள்ளது. சரிங்களா? வாங்க, ப்ரோஸ் பொயட்ரி அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். உரைநடையையும் கவிதையும் இணைத்து யாப்புக்கட்டுக்களுக்கு அப்பாற்பட்டு உருவாக்கப்படும் கவிதை வடிவம் தான் வசன கவிதை. அதாவது உரைநடையையும் கவிதையை சேர்த்து யாப்பு கட்டுக்களுக்கு அப்பாற்பட்டு உருவாக்கப்படக்கூடிய கவிதை தான் என்னது, வசன கவிதை வடிவம். சரிங்களா? ஆங்கிலத்தில் இதை என்ன பண்ணுவாங்க, ஃப்ரீ வேர்ஸ், அதாவது ப்ரோஸ் பொயட்ரி அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழில் வந்து இது வந்து பாரதியாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது. உணர்ச்சி பொங்க கவிதை படைக்கக்கூடிய இடத்துல யாப்பு வந்து தடையாக இருக்கிறத உணர்ந்த பாரதியார் இந்த வடிவத்தை இலகுவாக கையாண்டுள்ளார். இந்த வசன கவிதையே தான் என்னது, புது கவிதை அப்படிங்கிற வடிவம் உருவாக காரணம் ஆயிற்று. சரிங்களா? அடுத்தது இந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும் எனக்கு. சிக்குகள் எட்டும் சிதறி தக்க தீம் தருகிட தீம் தருகிட தீம் தருகிட தீம் தருகிட பக்க மலைகள் உடைந்து வெள்ளம் பாயுது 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 தாம் தருகிட தக்கம் தகிந்திட தோம் அண்டம் சாயுது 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 பேய் கொண்டு தக்கை அடிக்குது காற்று தக்க தாம் தருகிட தாம் தருகிட தாம் தருகிட. இப்போ இருக்க ஒருவேளை பரதநாட்டியம் பாடல்கள் எல்லாமே நம்முடைய பாரதியார் பாடல்கள்ல இருந்து தான் எடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவர் இருந்திருந்தாருன்னா கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணியிருப்பார், இது கேட்டிருப்பார். சரிங்களா? Thank you, thanks to all.